Friends, welcome to Cosister's Trendylife channel. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Non Veg டேஸ்ட்டிலே ஒரு வெஜ் பிரியாணி தாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். ஒரு டவரால் ஃபஸ்ட்டு தேவையான அளவு நெய், கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் பிரியாணி ஜாமான்லாம் போட்டுட்டு மூணு பச்சை மிளகா போட்டு அஞ்சு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அறுத்து போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்க உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது மாதிரி செவந்து வரணுங்க. அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ அது கூட அஞ்சு பெரிய தக்காளியை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போது புதினா கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது கூட நான் வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணல, ஜஸ்ட் ஆச்சி பிரியாணி மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், பட்டர் பீன்ஸ் எல்லாம் போட்டு நான் நல்லா கலந்துக்கிறேன். மசாலா எல்லாத்துலேயும் கோட் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தயிர் ஊற்றிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த பிரியாணியோட கிரேவி வந்து ரெடி ஆகிருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆகிருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வெந்து வந்திருக்கு. பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை. நான் சிம்மில் தான் வச்சுருந்தேன், ஹையில் வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் அரிசி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சுருந்த தண்ணியை சேர்க்க போகிறேன். அதுதாங்க செமையாக டேஸ்ட் கொடுக்கும். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி அந்த கணக்குக்கு நான் ஊற்றுறேன். நான் ஒரு ஆறு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், அதனால் பன்னெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இது மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்த அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் என்ன அரிசி ஆட் பண்ணியிருக்கேன்னா, பாஸ்மதியோ சீரக சம்பா அரிசியோ ஆட் பண்ணலை, நான் பச்சரிசி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த சமயத்தில் உப்பு போட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்து வரணும். அரிசியும் தண்ணியும் நல்லா ஒன்று சேர வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு லெமன் நான் ஸ்குவீஸ் பண்ணியிருக்கேன் இதில்.
அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டினா பிடிச்சிரும். இது மாதிரி நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே தட்டு போட்டு மூடி ஃபைவ் டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சுருங்க. கரெக்டாக டைமிங் பார்த்து டென் மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணி நீங்கள் இறக்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு செமையான பிரியாணி ரெடிங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக செமையாக இருந்துச்சு. என்னை நம்புங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெ சிக்கன் பிரியாணியெல்லாம் தோற்றுருங்க. இது எப்படி இருக்குன்னு என் கடைசி பொண்ணு சொல்லும், நீங்களும் கேட்டு பாருங்கள்.
டுக்கு, பிரியாணி எப்படிரா இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ.
நீங்களும் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், thank you for வாட்சிங்.